Welcome to Bayyinah Traders. நம்ம சேனல்ல இது வரைக்கும் கஸ்டமருடைய ரிவ்யூ பார்த்துருக்கோம் இன்டர்லாக் பிரிக்ஸை பற்றி. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கொத்தனாரோட ரிவ்யூ பார்ப்போமா? ஏன்னா அவர் தானே அந்த கல்லை வச்சு கட்டுறாரு. வாங்க அண்ணே வணக்கண்ணே.
வணக்கம்ண்ணே.
அண்ணன் பேர் வந்து கண்ணன். அண்ணன் வந்து நம்மளுக்கு ரொம்ப க்ளோஸு. நம்ம இன்டர்லாக் பிரிக்ஸை வச்சு தான் நிறைய சைட்டில் வந்து நம்ம கல்லை வச்சு கட்டியிருக்காங்க. நீங்கள் ஆரம்பத்துல இருந்து செங்கல், ஏசிசி பிளாக்கு நிறைய கல்லை வச்சு கட்டியிருப்பீங்க. இன்டர்லாக் பிரிக்ஸ்னு வரும்போது அதோட எக்ஸ்பீரியன்ஸ், அனுபவம் எப்படின்னு இருக்கு?
செங்கல் மொத்தம் ஏசிசி பிளாக்ல கட்டும்போது வேலை ஆட்கள் கூட வருது, செலவுகள் கூட, வேலை நாட்கள் இழுக்குது. இதுன்றப்ப நமக்கு ஃபஸ்ட்டு கல் மட்டும்தான் ஆஸ் பண்ண போகிறோம். அடுத்தடுத்து வேலைகள் ஈஸியாக முடிஞ்சிருது. அப்போ நம்ம அந்த கல் கட்டையில் ஆட்களும் குறைச்சிடுறோம், வேலையும் சீக்கிரம் முடியுது எனக்கு.
நம்ம ஊரில் நிறைய கல் இருக்குது இன்டர்லாக் பிரிக்ஸ், அதை வச்சு நீங்கள் கட்டியிருப்பீங்க. நம்ம கல்லை வச்சு கட்டும்போது அதோட டிஃப்ரென்ஸ் எதுவும் உங்களுக்கு தெரியுதா?
மற்ற கல் எல்லா கல்லும் கட்டியிருக்கான். மற்ற கல்லில் நம்ம ஃபஸ்ட்டு கல் ஆஸ் பண்ணதோட மற்ற கல்லெல்லாம் கொஞ்சம் மே ஆட்டம் அதெல்லாம் இருக்குது. நம்ம கல்லை ஆஸ் பண்ணிட்டு கட்டையில் கடைசி கல் வர அந்த எந்த ஒரு இதுவும் இல்லை, நீட்டாக இருக்கும். மற்றபடி மற்ற கல்லெல்லாம் காடி வந்து ஸ்கொயர் காடி, நம்ம கல் சர்க்கிள் காடி. ஸ்கொயர் காடி வந்து ரெண்டு எம்எம் மூணு எம்எம் தான் இருக்குது. நமக்கு வந்து ஒரு ஒரு இன்ச்சு ஒன்னே கால் இன்ச்சுக்கு மேலே இருக்குது. அதனால எந்த வித பிரட்டலோ இதோ எப்படின்னா அப்படி சாயிறது வைக்கிறது அந்த எதுவுமே நம்ம கல்லில் கிடையாது. அதனால எனக்கு வேலை பார்க்கவும் ஈஸியாக இருக்குது. மற்றபடி அந்த கல் இந்த கல்லுக்கெல்லாம் பிரச்சனை இல்லை. நமக்கு கடைசி வரை இந்த கல் கட்டுறோமா, கடைசி வரை எந்த கல்லும் ஆடாது, தூக்கல் வைக்கல எதுவுமே இல்லை. இப்படி இந்த இதுல இருந்து தள்ளி விட்டோம்னா கடைசி வரை கல் போகும்.
உங்களுக்கு இந்த கல்லை வச்சு கட்டுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்குன்றீங்க. கஸ்டமருக்கு குவாலிட்டி தான் முக்கியம். நம்ம கல்லோடைய குவாலிட்டி எப்படி இருக்கு?
குவாலிட்டி வந்து மற்ற கல்லோட நம்ம கல் எப்படி சொல்லணும்னா, மற்ற கல் ஒன்னோட ஒன்று உரசையில மாவு மாவாக போயிடுது. அதே மாதிரி நம்ம கல் எவ்வளோ தொழில இருந்தாலும் உடைய போகிறதில்ல. இப்போ நாலாவது மாடியிலேருந்து போட்டாலும் நம்ம கல் உடையாது. மற்றபடி நாங்கள் நிறையா கல் கட்டியிருக்கேன், அது யாரையும் ஏழுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நிறையா கல் வேலை பார்த்துருக்கோம். வேலை பார்க்கல ஒரு ஏழு அடி மட்டத்துலேருந்து விழுந்தாலே மூளை உடையிறது, கல் ரெண்டாக போகிறது, இந்த மாதிரி நிறையா கம்ப்ளைண்ட் வந்துச்சு. ஆனால் நம்ம கல்லில் இதுவரை எந்த அந்த கம்ப்ளைண்ட் வந்ததே இல்லை. நம்ம பசங்க நாலாம் மாடியிலேருந்து கூட தூக்கி போட்டிருக்காங்க, அஞ்சாம் மாடி வரை வேலை பார்த்துருக்காங்க, நாலாம் மாடியிலேருந்து கூட தூக்கி போட்டிருக்காங்க. ஆனால் கல் லைட்டாக மூளை திரும்பி வலிச்சு, மற்றபடி எந்த இதுவும் இல்லை.
ஆனால் இந்த பில்டிங்லாம் பார்த்து ரொம்ப சூப்பராக அருமையாக கட்டியிருக்கீங்க. இந்த பில்டிங்கை கட்டி முடிக்கிறதுக்கு எத்தனை நாள் ஆச்சு?
இந்த பில்டிங் வந்து பத்தொம்பது சதுரம் அஞ்சு நாளில் கட்டி முடிச்சிருக்கேன். ஏழு அடி மட்டும் வந்து அஞ்சு நாளில் கட்டியாச்சு. மூவாயிரம் கல் கட்டியிருக்கோம்.
அண்ணே அஞ்சு நாள்னு சொல்றீங்க, நிறைய லேபர் தேவைப்பட்டிருக்கும். எத்தனை லேபர் வச்சுனே கட்டினீங்க?
மற்றது மாதிரி செங்கல் மாதிரி நமக்கு இதுக்கு வந்து ஆள் தேவையில்லைண்ணே. அப்போ நம்ம வந்து செங்கல்னா கலவை குலைக்கணும் வைக்கணும் ஆள் சேர்க்கணும் கூட அப்படி இல்லை. இதுக்கு வந்து நான் ரெண்டு மேசனு ரெண்டு ஹெல்ப்பரு, மிஷின் ஓட்ட தெரிஞ்ச ஒரு ஆள், அது வந்தால் ஓகே. எனக்கு கீழேண்டு கல்லை எடுத்து கொடுத்துட்டு வெட்டி கொடுத்தா ஓகே. நாங்கள் ரெண்டு பேர் தான் மேலே நிற்போம், ரெண்டு பேரும் எடுத்து கொடுத்துருவோம். அஞ்சே நாளில் ஏழு அடி மட்டும் முடிச்சிட்டோம். பத்தொம்பது சதுர வீடு.
அண்ணே நாலு லேபரை வச்சு அஞ்சு நாள்ல எவ்வளோ பெரிய பில்டிங்கை கட்டுறேன்னு சொன்னீங்க. செங்கல்ல கட்டியிருந்தீங்கன்னா உங்களுக்கு சிமெண்ட் மூட்டை எவ்வளோ செலவாயிருக்கும்?
இதே செங்கல்ல கட்டியிருந்தேன்னா எனக்கு வந்து லேபர் சார்ஜ் அதிகமாக இருக்கும். அது போக முந்நூறு மூடை சிமெண்ட் வந்திருக்கும். எம் சாண்டு வந்து நாலு யூனிட் போயிருக்கும். இதே இது நம்ம இன்டர்லாக்கில் கட்ட போகையில் வெறும் மூணு மூடை சிமெண்ட் தான் ஆஸ் பண்ணுறதுக்கு ஏழு மடத்தை கட்டிடுறோம். நமக்கு வந்து செங்கல் நானே ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் க்யூரிங் பண்ணிக்கிட்டே இருக்கணும், தண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும், வரணும்.
அதுக்கு ஒரு ஆள் தனியாக போடணும். நம்ம நம்ம கல்ல அப்படி கிடையாது. இன்டர்லாக் வந்து அங்கேயே கியூரிங் பண்ணி தான் நமக்கு வருது. அதனால தான் இவ்வளோ குவாலிட்டி கல்.
ஆனால் காலங்காலமாக செங்கலை வச்சு தான் வீடு கட்டிக்கிருக்கோம். இப்போ வந்து கஸ்டமர் வந்து உங்கள்கிட்ட கேட்குறாங்க, கம்மியான செலவில் சீக்கிரம் பண்ணி கொடுக்கணும்னு நீங்கள் எந்த கல்லை சஜஸ்ட் பண்ணுவீங்க?
முன்ன மாதிரில தம்பி காலம் மாறி போச்சு. இப்போ வந்து நம்ம இன்டர்லாக் தான் பெஸ்ட்டு. ஏன்னா செங்கல்லாம் நாள் ஆகும், கஸ்டமர் வந்து கேட்குற ரேட்டு கொடுக்க முடியாது, முன்ன பின்ன ஆகும். இன்டர்லாக்னா வந்தோமா வேலையை முடிச்சோமா, கஸ்டமர் கேட்குற தேதியில ஒரு நாள் முன்ன பின்ன நம்ம முடிச்சிடலாம். என்னை வந்து ஒருத்தர் பத்து சாயிரம் வீடு கேட்குறாங்க, ஆனால் என்னென்ன வச்சு கட்டலாம் அப்படின்னா என்னோட சாய்ஸ் வந்து இன்டர்லாக் தான் சொல்லுவேன். இன்டர்லாக் தான் பெஸ்ட்டு. என்னை பொறுத்தவரை நான் சொல்றது இன்டர்லாக் தான் பெஸ்ட்டு. வேகமாக வேலை முடியும், செலவும் கம்மி.
உங்களுக்கும் இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் இன்டர்லாக் பிரிக்ஸ்ல வந்து வீடு கட்டணும் ஐடியா இருந்துச்சுன்னா BAYYINAH Traders contact பண்ணுங்க. நம்ம யூனிட் வந்து SIVAGANGAIயில அண்ணாமலை நகர்ல இருக்கு. நீங்களும் ஒரு நாள் வந்து நம்ம பில்டிங்கு கல்லெல்லாம் வந்து பார்த்துட்டு எடுத்துக்கோங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணாதவங்க கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உடனே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.